அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்தில் சுமங்கலி பெண்கள் வந்து தங்களுடைய தாலி கயிறை மாற்றி கட்டிக்கிட்டோம்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது மாசிக்கயிறு பாசி படியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் வருஷ வருஷம் மாசி மாதத்தில் எந்தெந்த நாட்களில் எந்த நேரத்தில் தாலி கயிறு மாற்றிக்கலாம் என்பது குறித்து பதிவுகள் தொடர்ந்து 3 ஆண்டுகளாக நான் போட்டுட்ருக்கேன். அதன்படி பார்க்கும்போது 2026ஆம் ஆண்டுக்கான இந்த தேதிகள் குறித்தும் ஒரு வீடியோ வந்து போட்டுட்டேன். அதில் பார்த்திங்கன்னா இந்த மாசி மாதம் முழுவதுலேயும் எந்தெந்த நாட்கள் உகந்தது, எந்தெந்த நேரம் உகந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பேன். இந்த பதிவு எதற்கானதுன்னு பார்த்திங்கன்னா, அந்த வீடியோவில் 2 சூப்பரான நாள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு முக்கியமான நாள் குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இந்த ஒரு நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு தாராளமாக வந்துட்டு மாற்றலாம். எப்போதுமே தாலி கயிறு மாற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா தேவையான பொருட்களை முன்னாடியே பக்கத்தில் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். ஒவ்வொன்றுக்கும் எந்திரிச்சு எந்திரிச்சு போயிட்டுருக்கூடாது. அதனால் மஞ்சள், குங்குமம், தாலி, உருக்கள்லாம் நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்தது முக்கியமான விஷயம், இந்த தாலி கயிறு நீங்கள் மாற்றும் போது கிழக்கு திசை ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி தான் உட்காரணும். பீரியட்ஸாக இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்துட்டு மாற்றிக்கலாம். சுத்தபத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கலாம். கோயில்லையும் மாற்றலாம், வீட்லேயும் மாற்றலாங்க. இந்த ஒரே ஒரு ரூல்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாளில் கணவர் மற்றும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. சந்திராஷ்டமம் வந்து எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா, இப்போது கேலண்டரில் வந்துட்டு நாளைக்கு இப்போ தேதி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கீழே ஒரு சின்ன ஸ்பேஸில் சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி நட்சத்திரங்கள் வந்து போட்டிருப்பாங்க. 2 நட்சத்திரம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சில நாட்களில் ஒரு நட்சத்திரம் மட்டும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த நட்சத்திரம் உங்களுடைய ஜனன நட்சத்திரமா உங்கள் ராசிக்குரிய நட்சத்திரமானு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சந்திராஷ்டமம் இருந்தால் அந்த நாளில் வந்துட்டு நீங்கள் மாற்ற வேண்டாம். மற்றபடி எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. இப்போ பாருங்கள், நாளைய நாள் நமக்கு பிப்ரவரி மாதத்தின் 22ஆம் தேதி, மாசி மாதத்தின் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் சந்திராஷ்டமம் யார் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தர நட்சத்திரத்துக்கும் ஹஸ்தம் நட்சத்திரத்துக்கும் வந்துட்டு இருக்குது. பொதுவாக இந்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களும் உங்கள் கணவரும் இந்த நட்சத்திரம் கொண்டவங்களாக இருந்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் இதை மாற்ற வேண்டாம், சரிங்களா? சரி, இப்போ நாளைய நாளில் ஞாயிற்றுக்கிழமை நாளில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பொதுவாகவே வந்து சூப்பரான நேரம். பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது அதிகாலை 3 மணியிலிருந்து 5:30ன்னு சொல்லுவாங்க, 3:30லேருந்து 5:30ன்னு சொல்லுவாங்க. பொதுவாக நீங்கள் 3 to 6 அப்படிங்கிற மாதிரி கணக்கு வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் மாற்றிக்கலாம். ஏன்னா நாளைய நாளில் நமக்கு பஞ்சமி திதி வந்து இருக்குது. சாதாரணமான திதிகளில் மாற்றுறதை காட்டிலும் இந்த பஞ்சமி திதி, அதுவும் வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குது இல்லையா, இதில் மாற்றிக்கிறது அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இந்த பஞ்சமி திதி பார்த்திங்கன்னா நாளைக்கு நமக்கு மதியம் 12:17 வரைக்கும் தான் இருக்குது. இப்போ அதுக்குள்ளே நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றும் போதும் பொருத்தமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தை தவறு விட்டவங்களுக்கான நேரம் சொல்கிறேன், அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் 7:30லேருந்து 8:30 அல்லது 10:30லேருந்து 11:30, இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் மாற்றிக்கோங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 3 நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம், அதை தவறு விட்டவங்களுக்கு இந்த 2 நேரம், இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மதியம் 12 மணிக்கு மேலே எப்போதுமே தாலி கயிறு மாற்றுதல் அப்படிங்கிறது வந்து கூடாது. சரிங்களா? சரி, இப்போ பழைய கயிறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய கயிறை நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலைகளில் விடலாம். இல்லைன்னா வீட்டில் மாற்றுறவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மரம் செடி கொடிக்கு மேலே போட்டு விட்டுறலாம். இல்லைன்னா கோவிலில் மாற்றுறவங்க கோவிலில் இருக்கக்கூடிய அந்த மரத்தில் வந்துட்டு நீங்கள் அதை தூக்கி போட்டுடலாம். கயிறு வந்து குளிச்சுட்டு தான் மாற்றணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சிலர் கேள்வி கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து குளிச்சுட்டு மாற்றுறது தான் வந்து நல்லது. குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம மாற்றும் போது அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். கணவருடைய ஆயுள், ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம் எல்லாமே வந்து அதிகரிக்கும். சரிங்களா? இப்போ பீரியட்ஸில் இருக்கிறவங்க விளக்கு தான் ஏற்ற முடியாது. ஆனால் குளிச்சுட்டு நீங்கள் கிழக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு தாராளமாக வந்து மாற்றிக்கலாம். இப்போ நான் முன்னாடி போட்ட அந்த பெரிய வீடியோவில் 2 சூப்பரான நாள்னு சொன்னேன். அதில் ஒரு நாள் தான் நாளைய நாள். நாளைய நாளை நீங்கள் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த சின்ன பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அவசியம் வந்து தாலிக்கயிறு மாற்றுற சூழ்நிலையில் இருக்கிறவங்க இந்த நாளில் வந்துட்டு மாற்றிக்கோங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.